அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடன் ஏ ஆர் சந்திரசேகர். நம்முடைய குரு கா பார்த்திபனையா அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்களும் நன்றிகளும். நாம் இந்த காணொலியில் வேலை இழப்பு அல்லது திடீர்னு வேலை பறிபோகும் ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். சனி என்ற கிரகத்தை தொழில்காரகன் அல்லது ஜீவனக்காரகன் என்று குறிப்பிடுகிறோம். ஒரு ஜாதகத்தில் சனி என்ற கிரகம் எந்த ராசியில் அமர்ந்திருந்தாலும் சனி அமர்ந்திருக்கக்கூடிய அதே ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்ரமோ பரிவர்த்தனையோ விளிம்போ அடைந்திருந்தால் இவருக்கு திடீரென்று வேலை பறிபோகும் ஆபத்து எப்போதும் இருக்கிறது. அதே மாதிரி சனிக்கு அடுத்த ராசியான இரண்டாவது ராசியில் ஏதாவது ஒரு கிரகம் வக்ரம் அடைந்திருந்தாலோ அல்லது முதல் இரண்டு டிகிரிக்குள் விளிம்பில் இருந்தாலோ, அதே மாதிரி பன்னெண்டாவது ராசியில் இருக்கக்கூடிய கிரகம் இருபத்தெட்டு டிகிரிக்கு மேல் விளிம்பில் இருந்தாலும் இந்த ஜாதகருக்கு வேலை பறிபோகும் ஆபத்து இருக்கிறது. வேலை மட்டுமல்ல, தொழில், சொந்த தொழில் செய்பவர்களுக்கு அவருடைய தொழில் பறிபோகும் ஆபத்து இந்த அமைப்பில் இருப்பவர்களுக்கு இருக்கிறது. தொழில் பறிபோவதென்றால் உடன் இருக்கும் பார்ட்னர் இருந்தால் பார்ட்னரே அவருடைய தொழிலை இவரை ஏமாற்றிவிட்டு அந்த தொழிலை அவர் எடுத்துக்கொள்ளலாம். அல்லது இவர் கம்பெனியை விட பெரிய கம்பெனி இவருடைய கம்பெனியை டேக் ஓவர் பண்ணிக்கொள்ளலாம். இந்த தொழில் இழப்பு ஆபத்து இருக்கிறது. இந்த ஆபத்து எப்போது நிகழும் என்று தெரிந்து கொள்வதற்கு நாம் நடப்பு கிரகங்களான ராகு கேதுவை பார்க்க வேண்டும். சனி இருக்கக்கூடிய ராசியிலிருந்து ஒன்று ஐந்து ஒன்பதாம் ராசியில் நடப்பு கேது வரும்போதோ அல்லது ஜாதகத்தில் குரு இருக்கக்கூடிய ராசியிலிருந்து ஒன்று ஐந்து ஒன்பதாம் ராசியில் நடப்பு ராகு வரும்போதோ இவர்களுக்கு இந்த பணி இழப்பு அல்லது தொழில் இழப்பு ஏற்படுகிறது. இது ஒரு அமைப்பு. இரண்டாவது அமைப்பு, சனியில் அதாவது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனியே வக்ரமோ அல்லது பரிவர்த்தனையோ அல்லது விளிம்போ அடைந்திருந்தால் இவர்களுக்கு எப்போதுமே தொழிலில் பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். அதே சமயம் சனிக்கு ஒன்று ஐந்து ஒன்பதாம் ராசியில் நடப்பு கேது வந்தாலோ அல்லது குரு இருக்கிறக்கூடிய ராசிக்கு ஒன்று ஐந்து ஒன்பதாம் ராசியில் நடப்பு ராகு வந்தாலோ இவர்களுக்கு தொழிலில் இழக்கும் வேலை இழக்கும் ஆபத்தை இவர்களும் சந்திக்கிறார்கள். இந்த இரண்டு ஜாதக அமைப்பினரும் இந்த இரண்டு நிலையிலுள்ள சனி இருக்கக்கூடிய நிலையிலுள்ள ஜாதக அமைப்பினரும் இந்த ராகு கேது வரும்போது எச்சரிக்கையாக இருப்பது நன்று. வேலை, சொந்த தொழில் மட்டுமல்ல, அரசு தொழில் செய்பவர்கள் கூட இந்த கோச்சார இந்த நடப்பு ராகு கேது வரும்போது வேலை இழப்பு இல்லா ஆகாவிட்டாலும் வேலை இழப்புக்கு நிகரான ஆபத்துகளை அவருடைய வேலையில் சந்திக்கிறார்கள். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற காணொலிகளை காண நமது LALADAM ASTRO சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க ராஜநாடி.